தமிழக முதல்வரின் புதுமை திட்டங்களால் மாணவ மாணவியரின் எண்ணிக்கை பள்ளி கல்லூரி விடுதிகளில் அதிகரித்துள்ளது. திருவாரூரில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு. திருவாரூர் தனியார் அரங்கில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதி பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் மாநில மாநாடு கௌரவ தலைவர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விடுதிகளில் காலியாக உள்ள சமையலர், காப்பாளர், காப்பாளிகள் பணியிடத்தை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று பேசியபோது தெரிவித்ததாவது: விடுதி சமையலர், காப்பாளர் காலி பணியிடங்களை நிரப்புதல் குறித்து முதல்வரிடம் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். இன்று தூத்துக்குடியில் நடக்கும் விழாவில் நூற்றி பதினாறு பேருக்கு சமையலர் பணியாணை வழங்கப்படுகிறது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் முதல்வர், துணை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று நிரப்பப்படும். தூய்மை பணியாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்பும் நடவடிக்கையிலும் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். விரைவில் அந்த பணியும் நிறைவடையும். பத்தாண்டுகளாக உயர்த்தப்படாமல் இருந்த விடுதி உணவு கட்டணத்தை முதல்வர் உயர்த்தி கொடுத்துள்ளார். ஆயிரத்தி முன்னூறு விடுதிகளிலும் ரூபாய் பத்து கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் சிசிடிவி கேமரா பொருத்தப்படும். ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்துக்கு விடுதி பயனுக்கான பாத்திரங்கள் வழங்கப்பட உள்ளது. ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்தில் எல்சிடி டிவி விடுதிகளுக்கு வாங்கப்பட உள்ளது. மோசமான நிலையில் உள்ள விடுதிகள் படிக்க வசதியில்லாத நிலையில் உள்ளது. அவற்றை சீரமைக்க ரூபாய் முப்பது கோடிக்கு திட்டமிட்டு முதல் கட்டமாக ரூபாய் பத்து கோடியில் விடுதிகளை சீரமைக்க நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக மேலும் ரூபாய் இருபது கோடி இரண்டொரு மாதத்தில் ஒதுக்கீடு தருவதாக முதல்வர் அறிவித்துள்ளார். விடுதிகளில் தரமான உணவு வழங்கப்பட வேண்டும். அது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். உணவின் தரம் எப்படி இருக்கிறது என மாணவர்களிடம் கேட்டு செயல்படுத்துங்கள் என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். விடுதி மாணவ மாணவிகள் தாய் தந்தையாக சமையலர்களை, அலுவலர்களை நினைத்து கொண்டுள்ளார்கள். அதன்படி அனைவரும் செயல்பட வேண்டும். முதல்வரின் புதுமை திட்டங்களால் மாணவ மாணவியரின் எண்ணிக்கை பள்ளி கல்லூரி விடுதிகளில் அதிகரித்துள்ளது.
சமையலை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியம். அந்த அடிப்படையில் நாளைக்கு நாளை தினம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திண்டுக்கல் மாவட்டங்களை உள்ளடக்கிய நூற்றி பதினாறு பேருக்கு நாளைய தினம் காப்பாளர், அதாவது சமையலராக பணி நியமன ஆணை நாளை காலை எட்டு மணிக்கு சென்னையில் வழங்கப்படும்.
அடுத்த கட்டமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதனை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்தில் கொண்டு சென்று, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று எவ்வளவு அந்த சமையல் பணியிடங்களை நிரப்ப முடியுமோ அதை நிரப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் அவர்களை இன்றைக்கு அவுட் சோர்சிங் மூலமாக நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் அதற்கான எந்தெந்த பகுதியில் எத்தனை நியமிக்க முடியும் அதற்கான அதற்கான தேவையான அத்தனை தயார்படுத்தும் துறையினுடைய செயலர் மற்றும் நமது பிசி கமிஷனர் அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதையும் விரைவிலே அதற்கான பணிகளையும் மேற்கொண்டு விரைவிலே நியமிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் கடந்த பத்தாண்டு காலத்தில் மாணவர்களுக்கான அந்த உணவு கட்டணம் உயர்த்தப்படாமல் இருந்ததை உயர்த்தி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இப்பொழுது அடுத்த கட்டமாக இன்றைக்கு எல்லா விடுதிகளிலும் சிசிடிவி கேமரா எல்லா இடங்களிலும் பொருத்த இருக்கிறோம். அதற்கு இந்த ஆண்டு நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அரசாணை வெளியிட்டிருக்கிறோம். விரைவில் அந்த அனைத்து விடுதிகளிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு விடுதிகள் இருக்கின்றன. அத்தனை விடுதிகளிலும் அந்த சிசிடிவி கேமரா பொருத்தப்படும். அதே மாதிரி பாத்திரங்கள் தேவை என்பது ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்துக்கு இன்றைக்கு பாத்திரங்கள் வாங்குவதற்கு ஜீவோ போடப்பட்டிருக்கிறது. தொலைக்காட்சி இல்லாத விடுதிகளுக்கு ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாயில இன்றைக்கு எல்இடி டிவி எல்காட் மூலமாக ஏற்பாடு செய்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி அது மட்டுமல்ல, விடுதிகளை சீரமைப்பதற்காக எல்லா விடுதிகளும் பார்த்தால் லைட் எரியல, அந்த மாணவர்கள் தங்கியிருக்கின்ற விடுதிகள் மோசமாக இருக்கிறது, படிப்பதற்கு சரியான வசதி இல்லை என்கின்ற அடிப்படையில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் கட்டமாக முப்பது கோடி ரூபாய் திட்டமிட்டு முதல் கட்டமாக பத்து கோடி ரூபாய் உடனடியாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது மராமத்து பணிகளுக்காக, ரிப்பேர் ஒர்க். கூடுதலாக இன்னொரு இருபது கோடி இன்னொரு இரண்டு மாத காலத்தில் ஒதுக்கீடு செய்வதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். முதலமைச்சர் நான் இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி நேரடியாக இந்த துறைக்கு மட்டும், ஏனென்றால் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலான மக்கள் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற துறை என்கின்ற அடிப்படையில் கூட்டத்தை நடத்தி முதலமைச்சர் சொன்னது, அந்த விடுதிகளை பொறுத்த வரைக்கும் தரமான உணவு வழங்கப்படுகிறதா, எல்லா விடுதிகளையும் ஆய்வுகள் மேற்கொள்ளுங்கள், தொலைபேசியிலேயே அந்த மாணவர்களிடத்திலே தொலைபேசி உணவு எப்படி இருக்கிறது என்று கேட்டு செயல்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நிறைய விடுதிகளை நான் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன். உண்மையாலுமே வந்திருக்கின்ற நீங்கள் அத்தனை பேரும் அந்த விடுதிகளில் மிக சிறப்பாக அந்த மாணவர்களுக்கு தரமான உணவு வழங்கி அவர்களை மிக தாயை போல பாதுகாக்கின்ற ஒரு அருமையான சிறப்பான பணியை நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா வேலையும் பார்த்து பிரச்சனை இல்லை, உணவு போடுறவங்க, உணவு கொடுக்குறவங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பணிகள். நம்ம எவ்வளவுதான் வயசானாலும் நம்ம அப்பா அம்மா கையில, அம்மா கையில சாப்பிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி விடுதிகளில் தங்கி படிக்கின்ற அந்த மாணவ மாணவிகள் தாயாக தந்தையாக நினைத்துதான் உங்களை பழகுவார்கள். அதுதான் இன்றைய நிலைமை. அதே நேரத்தில் இன்றைக்கு கல்லூரி விடுதிகள் அதிகமாக தேவைப்படுகிறது. நிறைய இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு மாணவர்களுடைய உயர்கல்வி படிக்கின்ற எண்ணிக்கை அதிகமாகியிருக்கிறது. அதனால இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு பத்தொன்பது மா பள்ளி விடுதிகள் மா கல்லூரி விடுதிகளாக தரம் உயர்த்தியிருக்கிறேன். இந்த ஆண்டு கூடுதலாக விடுதிகள் திறப்பதற்கு முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு ஏற்பாடு செய்யப்படும். கண்டிப்பாக இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்துங்கள், ஒற்றுமையாக நடத்துங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவர் தளபதிக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.